முருக பக்தர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். எல்லா அறுபடை வீட்டுக்கும் வந்து ஒரு ஒரு முருக பக்தர் குடும்பம் வந்து போகணும்னா ஒரே நாளில் பார்க்க முடியாது. ஒரு நைட்டோ ரெண்டு நைட்டோ வேறு வேறு ஊரில் தங்கி அடுத்த நாள் பார்த்து அப்புறம் தான் வரணும். அந்த மாதிரி தான் இருந்து அந்த தூரங்கள் இதெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு. அந்த கோயில்களில் வந்து ஒரே நேரத்தில் ஆறு படையில் சந்நிதியில் நின்று அந்த ஃபீல் வந்து இந்த இடத்துல கிடைக்கிது. நிறைய பேர் நமக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. அவங்களால வந்து இந்த மாநாடு வந்து ரொம்ப சிறப்பான முறையில் நாளை மறுநாள் நடக்கிறதா இருந்தாலும் இன்னையிலேருந்தே அதிகமாக களை கட்டிக்கிட்டு இருக்கு. இந்த ஆளுங்கட்சி போலீஸாரோட நெருக்கடிகளெல்லாம் தாண்டி இவ்வளோ பேர் வர்றது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
மிக அருமையான கூட்டம், நல்ல கூட்டம் இருக்குது. ஆனால் ஒழுக்கமாக வரிசையில் அழகாக நடத்தி வர்றாங்க. எங்கேயும் முன்ன பின்ன இடிச்சுக்கிட்டோ முந்திக்கிட்டோ இது பண்ணாமல் அருமையான வரிசையாக வந்து எல்லா மக்களும் திவ்யமான தரிசனம் பார்க்குறாங்க. இப்படி ஒரு தரிசனம் கிடைக்கிறதுக்கு உண்மையிலேயே நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். நாங்கள் நல்லபடியாக தரிசனம் பண்ணோம்.
மதுரை திருப்பரங்குன்றம் பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு வாய்ப்பு கம்மி, நாங்கள் போகிறது கம்மி. ஒரு ஒவ்வொரு முருகனோட ஸ்தலங்களாக பார்க்குறதெல்லாம் எங்களால் முடியலை. ஆனால் இங்கே வந்து நான் சுவாமி மலையெல்லாம் பார்த்ததே கிடையாது. இங்கே சுவாமி மலை, பழனி மலை எல்லாமே இங்கே வந்து ரொம்ப அருமையாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. எங்களுக்கு மன நிறைவாக இருந்தது. அதையெல்லாம் விட கோவிலுக்கு போனால் கூட இவ்வளோ பக்தர்களை ஒரு இடத்துல பார்க்க முடியாது. இங்கே அலைக்கடல் மாதிரி இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பரவசமாக இருக்குது. கூஸ் பம்புன்னுவாங்க, அது மாதிரி புல்லரிக்குது, உண்மையிலேயே புல்லரிக்குது. இவ்வளோ பேர் ஒரே இதில் வந்து நோக்கத்தோட ஒரே பக்தியோட வந்து இந்த மாதிரி வந்து பெரிய பக்தி பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா மலை ஏறி எவ்வளவோ கஷ்டப்பட்டு நிறைய பார்க்குறாங்க. ஆனால் வயசானவங்க வந்து ஆறு படமே ஒரே தான் பார்க்கலாம். மதுரையில் பிறந்ததே புண்ணிய பூமி தான் அது. அதே மாதிரி நம்ம இந்துக்கள் வளரணுன்ட்டு இந்த மாநாடு அமைச்சிருக்காங்க. எல்லாருமே வர ஞாயிற்றுக்கிழமை மாநாட்டு கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்க.
ஆறுபடை பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு நல்லா சந்தோஷமா இருக்கு. கடவுளை நான் பார்க்கணும்னு நினைச்சேன். ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு முடியலை. இப்போ பார்க்கணும் ஆசை இருந்தது. முருகன் என்னை கூட்டி வந்துட்டார். நடக்க முடியலன்னா அந்த முருகன் தான் எனக்கு துணை இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும். ஓகே, நல்லா செஞ்சீங்க, நல்லா.
மரக்கா தூக்கிட்டு வர்றவங்களே முஸ்லீம் தான். அவங்களுக்கு தான் முதல் மரியாதை அந்த காலத்துல இருந்து. இப்போ எனக்கு எழுபது வயசாச்சு. எங்கள் தாத்தா தாத்தா இருக்கும்போது நான் சின்ன பையன், அது பிற்பாடு எங்கள் அப்பா இருக்கும்போது நான் சின்ன பையன். இப்போ நான் எனக்கு எழுபது வயசாச்சு. அவங்க வாரிசு தான் வராங்க. அவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்குறோம். பேசுகிறாங்க, அது பேசுகிறதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆன்மீகத்துக்கும் மதத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஆமாம், ஆன்மீகம் யார் வேணாலும் கும்பிடலாம். இப்போ ஆறுபடை வந்து மதுரையில் நடக்குதுன்னா அது ஒரு புண்ணியஸ்தலம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் ரெண்டு படைக்கு போனதே இல்லை. இங்கே வந்து இந்த முருகப்பெருமானை பார்த்தது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. மதுரை மக்களுக்கு இப்படி ஒரு தரிசனம் கொடுக்கணும்னு முருக ப- பகவான் எங்களுக்கெல்லாம் அருள் பாலிச்சிருக்கிறாரு. நாங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
இந்த மாநாட்டுக்கு ஒரு சில எதிர்ப்புகளும் இருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முருகன் இன்னைக்கு தளர்த்திட்டாரே, அதை இந்துக்கள் எல்லாருமே கூடுவோம்னு சொல்லிட்டு அவரே வந்துட்டு இன்னைக்கு ஹைகோர்ட்டில் நீங்கள் அப்படிலாம் இ பாஸ்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இந்துக்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்றதுக்கு முருகப்பெருமா பெருமானே கொடுத்த ஒரு ஆர்டராக நாங்கள் இதெல்லாம் நினைக்கிறோம்.
தனித்தனியாக ஒவ்வொரு படைக்கும் போக முடியாது. ஆறு படையும் ஒரே இடத்துல பார்க்குறப்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் முருகனை பார்த்தது. Thank you, நன்றி.
இதை அரசியலாக்காம நம்ம வந்து எல்லாரும் கும்பிட்ற தெய்வத்தை வந்து ஒரே இடத்துல கும்பிட்டோம். இதை வந்து ஒரு கட்சி சார்பு இல்லாமல் பொதுவாக வந்து இந்துக்களோட கோயிலாக கும்பிட்டு எல்லாரும் போனால் நல்லாயிருக்கும்.
திகால திமுகல வந்து எல்லாருமே வந்து நாத்திகன் கிடையாது. ஏன்னா அப்படி இருக்கையில் வந்து அவங்கள்ட்ட ஆத்தியார நம்மளும் இருக்காங்க, நம்ம ஆளுகளும். ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க வந்து நான் தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தான். அவங்க உண்மையாகவே சங்கியாக தான் இருக்க முடியும். அவங்க விரும்பினாலும் விரும்பினாலும் ஒவ்வொரு ஹிந்துக்களும் வந்து தன்னறியாமல் சங்கிகளோட வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சங்கித்தன்மைன்றதே வந்து ஹிந்துத்துவாவோட தன்மை, அது வாழ்க்கை வழிபாட்டு முறை.
ரெண்டாவது, இந்த எழுச்சின்றது வந்து அரசியல்லாம் விட்டுருங்க, நம்ம இந்து மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி ரொம்ப கம்மி. இந்த இடத்துல வந்து எப்படி பண்ணாங்கன்னு தெரியல, என்ன மேஜிக் பண்ணாங்கன்னு தெரியல, ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஸ் அ ஹிந்து வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.